வணக்கம், நான் உங்கள் சாந்தகுமார், ALP ஜோதிடர், சென்னையிலேருந்து. ஒரு குழந்தை ரொம்ப துருதுருன்னு தொந்தரவு பண்ணிகிட்டு இருந்ததுதான். அப்போ அவங்க அப்பா என்ன பண்ணாரா, ஒரு வேர்ல்டு மேப்பை ஒரு பத்து பதினஞ்சு துண்டாக கிழிச்சிட்டு அந்த குழந்தைகிட்ட கொடுத்து இதெல்லாம் கொஞ்சம் அசம்பிள் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு ஒரு வேலை கொடுக்குறதா நினச்சிட்டு அந்த வேலையை கொடுத்துட்டு போயிட்டாராமா. அந்த குழந்தை ரெண்டு நிமிஷத்தில் திரும்ப அசம்பிள் பண்ணி கொண்டு வந்துருச்சான். எப்படி இது இவ்வளோ சாத்தியமாச்சு, உனக்கு வேர்ல்டு மேப்னா என்னன்னே தெரியாது, நீ எப்படி கரெக்டாக அசைன் பண்ண அலைன் பண்ண அப்படின்னு சொல்லி கேட்டபோது அந்த மேப்னுடைய இன்னொரு பகுதியில் ஒரு மனுஷனுடைய படம் இருந்ததுதான். அந்த மனுஷனுடைய படத்தை அலைன் பண்ண போது வேர்ல்டு மேப் அலைன் ஆகிடுச்சு அப்படின்னு ஒரு கதை சொல்லுவாங்க. இது வேறு எதுக்கு பொருந்ததோ இல்லையோ, ஜோதிடத்துக்கு நூறு சதவீதம் பொருந்தக்கூடிய ஒரு நிகழ்வு. பன்னெண்டு கட்டம் ஒரு ஜாதக கட்டம்ன்றது. இந்த பன்னெண்டு கட்டமும் ஒரு மனுஷனுடைய பன்னெண்டு உறுப்புகள் பற்றி காட்டக்கூடிய ஒரு தன்மை. அப்போ இந்த ஒவ்வொரு வீட்டுக்கும் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் அடிப்படையாக தெரிஞ்சுக்கணும். லக்னம் அப்படின்னு சொல்லுவாங்க, லான்னு எழுதியிருப்பாங்க அல்லது ரெண்டு கோடு போட்டிருப்பாங்க, அதாவது ஜனன கால லக்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. ALP முறையில் வயதுக்கேற்ற மாதிரி இந்த லக்னம் வளரும் அப்படின்னு அடிப்படை. ஒவ்வொரு பத்து வருஷத்துக்கும் இந்த லக்னம் மாறும். அப்போது ஜாதகனுடைய தன்மைகளும் மாறும். பிறந்தபோது இருந்த கிரக நிலைகள் அங்கேயே தான் இருக்குது, அது மாற்றம் இல்லை. இந்த லக்னம் ஜென்ம லக்னத்தையும் மாற்றம் இல்லை. ஆனால் இந்த ALP லக்னம் ஆரம்பித்த இடம் ஜென்ம லக்னம், அங்கேருந்து நகர்ந்து வயசுக்கு ஏற்ற மாதிரி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நகர்ந்துக்கிட்டே வந்து பன்னெண்டு கட்டத்துக்கும் முடிக்கிறதுக்கு நூற்றி இருபது வருஷம் அப்படின்னு கணக்கு. அப்போ இந்த ALP லக்னம் எங்கே எழுதியிருக்கோ அது ஒன்று. நீங்கள் அது எப்படி ALP எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது? ஒன்றும் இல்லை, ஃப்ரீ சாஃப்ட்வேர் இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதில் உங்கள் date of birth, time of birth, place of birth போட்டால் அழகாக வந்துடும். அதில் ஏஎல்பின்னு எந்த கட்டத்தில் எழுதியிருக்கோ அது ஒன்று. இந்த ஒன்றுன்னா என்ன அப்படின்னா தலை, தலைமை அப்படிங்கிறது தான் அர்த்தம். அது ஒன்றுன்னா தலைமை. எண்ஜான் உடம்புக்கு சிரசே பிரதானம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த தலை, தலை தான் ஒன்று அப்படிங்கிற விஷயம். இப்போ முதல்ல உறுப்புகள் மட்டும் படிப்போம். அடுத்தது தன்மைகள், உறவுகள்னு மூணு விதமாக பிரித்து பார்க்க போகிறோம், அவ்வளோதான். சரிங்களா? அடுத்தது ரெண்டு அப்படின்னா இந்த தலைக்கு கீழே தான் முகம் இருக்குது. இந்த முகம், கண், வாய். அடுத்தது மூணு, காது, கழுத்து, தோள்பட்டை, கைகள். இஎன்டின்னு கேட்டிருப்பீங்க, இயர், நோஸ், த்ரோட். இந்த நோஸும் ஆக்சுவலாக நம்ம முகம் ரெண்டில் சொல்லலை நோஸை, அது ஆக்சுவலாக அந்த மூக்கு மட்டும்தான் இங்கே இருக்குது, அதனுடைய குழாயெல்லாம் இங்கே தான் இருக்குது மெயினாக. அதனால் இஎன்டி இதெல்லாமே மூன்றாம் பாவகம். இஎன்டின்றதே மூணு எழுத்து தானே, ஞாபகம் வச்சுக்கலாம் இல்லையா? Ear, nose, throat. அடுத்தது தோள்பட்டை, உங்களுடைய தோள்கள். அடுத்தது கைகள். இதெல்லாமே ஒரே லெவலில் இருக்குது பாருங்கள். நம்ம பாடி பார்க்கும்போது அழகாக ஞாபகம் வச்சுக்கலாம் பாருங்கள். மூணுன்னா காது, கழுத்து, தோள்பட்டை, கைகள், அவ்வளோதான். சரிங்களா? ஒன்றுன்னா தலை, ரெண்டுன்னா முகம், கண், வாய். மூணுன்னா காது, கழுத்து, தோள்பட்டை, கைகள். இப்படியே மனப்பாடம் ஆயிடுச்சு உங்களுக்கு. கரெக்டாக? அவ்வளோ சுலபம் அது. அடுத்தது இந்த கைக்கு தோளுக்கு கீழே இருக்கிறது மார்பகம். சரிங்களா? மார்பு. சரிங்களா? மார்புக்குள்ளார என்ன இருக்குது? இருதயம் இருக்குது, நுரையீரல் இருக்குது. இதெல்லாம் தான் நாலு. சரிங்களா? நான்காவது வீடு எதை பற்றி சொல்லுது? அந்த இடம் நாலாவது வீடு. ஏஎல்பின்னு எழுதுனதுலேருந்து நாலாவது வீடு எதுவோ அந்த இடத்த ஆய்வு செய்யும்போது உங்கள் மார்பகம், உங்களுடைய நுரையீரல் மற்றும் இருதயத்தை பற்றி விஷயங்களை அங்கே ஆய்வு செய்யலாம். அதுக்கு தான் அது நாலுன்னு அடையாளப்படுத்திக்கிறோம். டோர் நம்பர் ஃபோர் அந்த மாதிரி. சரியா? ரைட். ஐந்து மேல் வயிறு. இதுக்கு கீழே மார்புக்கு கீழே இருக்கிறது மேல் வயிறு. தொப்புளுக்கு மேலே மார்புக்கு கீழே இருக்கிறது பேர் மேல் வயிறு. இங்கே தான் நிறைய ராஜ உறுப்புகள் இருக்குது நமக்கு. அதெல்லாமே ஐந்து. சரியா? ரைட். ஆறு அடி வயிறு. தொப்புளுக்கு கீழே இடுப்புக்கு மேலே இருக்கிறது பேர் அடி வயிறு. இங்கே தான் குடல்கள் இருக்குது. ஆறு. ஏழு முதுகுத்தண்டு. ஏழுன்றது பின்னாடி இருக்குது. நம்மளை பின்னாடி இருந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய விஷயம், நம்மளை நேராக நிற்க வைக்கிறது அந்த ஏழு தான். சரிங்களா? ஏழு முதுகுத்தண்டு. சரிங்களா? எட்டு இடுப்பு, பின்பகுதியில் இருக்கிற பகுதி. இடுப்புன்றது முன்னாடி கிடையாது, அது பேர் வயிறு. பின்னாடி இருக்கிறது பேர் இடுப்பு. எட்டுன்றது மறைவானது, அதனால் இடுப்பு பின்பகுதி. சரிங்களா? ஒன்பது தொடைகள், கால் தொடைகள். ரைட். பத்து கால் மூட்டு. பதினொன்று கணுக்கால், முட்டிக்கும் பாதத்துக்கு நடுவில் இருக்கிற பகுதி பேர் கணுக்கால். பனிரெண்டு பாதம். இவ்வளோதாங்க. இது எவ்வளோ நேரம் ஆகும் படிக்கிறதுக்கு உங்களுக்கு? ஆனால் இது பகுதிகளை தெரிஞ்சுக்கிட்டாதான் இதெல்லாம் கீவேர்ட்ஸ். இன்னும் ஒன்றுனா நூறு விஷயத்தை எழுதலாம். ஆனால் எல்லாத்தையும் ஏன் கற்றுக்கணும்? ரொம்ப அத்தியாவசியமாக ரெகுலராக எதை யூஸ் பண்ண போகிறோமோ அது தெரிஞ்சாகணும். இப்போ நம்ம உறுப்புகளெல்லாம் பார்த்துட்டோம். உறுப்புகளெல்லாம் மனசில் பதிய கூட வச்சுருப்போம். இப்போ இந்த உறுப்புகளோட இணைச்சி இணைச்சி படித்தோன்னா அதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். இப்போ பார்ப்போம், ஒன்று ஒன்றா பார்க்கலாம். தலை ஒன்று தலை. அப்போ தலை கூட தலையில் என்ன பண்ணுவோம்னா சிந்திப்போம். முதல்ல சிந்தனை, கரெக்டுங்களா? அப்போ சிந்தனைன்றது வரணும். அடுத்தது பார்த்திங்கன்னா புகழ். புகழ் தலைக்கு ஏறக்கூடாதுன்னுவாங்க, ஆனால் தலையில் தான் புகழ் சம்மந்தப்பட்டது. இப்போ அந்த ஒன்றுன்ற வீடு ஏஎல்பின்னு எங்கே எழுதியிருக்கோ அதுதான் முதல் வீடு. அந்த வீடு தான் உங்களுடைய சிந்தனை பற்றி சொல்ல போகுது, உங்களுடைய புகழ் பற்றி சொல்ல போகுது, உங்களுடைய கீர்த்திகள் பற்றி பேசும். கீர்த்தினா பெருமைகள், உங்களுடைய பெருமை என்ன, உங்களுடைய குணாதிசயங்கள் என்ன அப்படின்னு சொல்லக்கூடியது ஒன்று. இப்போ ரெண்டு முகம், சரிங்களா? கண், வாய். கண்ணை வச்சு என்ன செய்வோம், வாயை வச்சு என்ன செய்வோம்? கண்ணை வச்சு பார்வை, வாயை வச்சு பேச்சு, வாயும் கண்ணும் சேர்ந்தது படிப்பு. கரெக்டாக? அடுத்தது வாயை வச்சு உணவு, வாயும் கண்ணும் சேர்ந்தது வருமானம். இதெல்லாம் ரெண்டாம் இடம். அப்போ அந்த உறுப்புக்கும் அங்கே இருக்க தன்மைகளுக்கும் சம்மந்தம் இருக்குன்னு பாருங்கள். இதை கனெக்ட் பண்ணி ஞாபகம் வச்சுட்டா மறக்கவே மறக்காது. கண்ணை வச்சு என்ன செய்வோம்? பார்ப்போம். சரி, ரைட்டு. வாய் வச்சு என்ன செய்வோம்? பேசுவோம், படிப்போம். கண்ணால் பார்த்து வாயால் படிப்போம். அப்போ பேச்சு, வாயால் பேச்சு, படிப்பு, படித்தா வருமானம் கிடைக்கும். இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்களேன். ஒன்று ஒன்று கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி கொண்டு போனால் எல்லாமே அழகாக வரும். அடுத்து வாய் வச்சு என்ன செய்வோம்? உணவு சாப்பிடுவோம். அப்போ உணவுன்றது ரெண்டாம் இடம். இப்படி அழகாக ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது மூணு, காது, கழுத்து, தோள்பட்டை, கைகள். காது கேட்டல், அதுதான் கம்யூனிகேஷன். கம்யூனிகேஷனாக பேசுறது இல்லை, கேட்கறது. மியூட் போட்டு நான் பேசிகிட்டே இருக்கேன், உங்களுக்கு கேட்குமா? கேட்காத வரைக்கும் அது கம்யூனிகேட் ஆகலைன்னு அர்த்தம். கரெக்டாக? அப்போ கேட்டல்ன்றது தான் கம்யூனிகேஷன். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். கம்யூனிகேஷன்றது மூணு. தைரியம், தினவெடுத்த தோள்கள், அது தைரியத்துக்கான அடையாளம். கரெக்டாக? ஒரு ஆண்மகனுடைய வீரியம் அப்படிங்கிறது மூன்றாம் இடம். அப்போது அந்த காலத்துலலாம் போட்டி வைப்பாங்க. தைரியத்தை காட்டுறது எப்படின்னா, ஒரு கல், பெரிய கல் இருக்கும், அதை தூக்கி தோள் தாண்டி பின்னாடி போடணும். அப்போ தோள் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த வீரத்துக்கான அடையாளம், தைரியத்துக்கான அடையாளம் தோள். அந்த தோளினுடைய வலிமையை வச்சு தான் ஒருத்தனுடைய தைரியத்தை அடையாளப்படுத்துவாங்க முன்னாடி. கரெக்டாக? எவ்வளோ அழகான கனெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். இப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டால் நமக்கு எப்போ வேணும்னாலும் நம்ம எடுக்க முடியும். மூணு, தைரியம், வீரியம், கம்யூனிகேஷன், கேட்டல். கரெக்டாக? அடுத்தது நாலு, மார்பு, இருதயம், நுரையீரல். இந்த நான்கும் பார்த்திங்கன்னா சுகம். நமக்கு இருதயம் துடிக்கலைன்னா என்ன ஆகும்? சுகவீனம்னு சொல்லுவோம். கரெக்டுங்களா? நெஞ்சு மூச்சு விட முடியல, என்ன ஆகுங்க? ரொம்ப அவஸ்தைப்பட்டுருவோம். அப்போ இது ரெண்டு தான் நம்மளை சுகமாக வச்சுருக்கு. அந்த சுகம்ன்ற வார்த்தை ரொம்ப முக்கியம். எதெல்லாம் இருந்தால் சுகமாக இருப்போம்? சொத்து இருந்தால் சுகமாக இருப்போம், வீடு இருந்தால் சுகமாக இருப்போம், வண்டி இருந்தால் சுகமாக இருப்போம், வாகனத்தில் இருந்தோன்னா சுகமாக இருப்போம். இதெல்லாம் சுகம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இப்போ நான்காம் இடம் சுகம் சார்ந்த விஷயம். சரியா? ஐந்து, மேல் வயிறு. இப்போ மேல் வயிறு சார்ந்தது மனம். மனம் வந்து இங்கே இருக்குது. சரிங்களா? ஐந்தில் இருக்குது. உங்கள் மேல் வயிறு கரெக்டாக ஜீரணமானாதான் மனசும் தெளிவாக இருக்கும். ஜீரணத்துக்கும் மனசுக்கும் சம்மந்தம் இருக்குது. சரிங்களா? அடுத்தது காதல் அப்படிங்கிறது ஐந்தாம் இடம். மனம் சார்ந்த இடம் தானே காதல். சரிங்களா? அதே மாதிரி உங்களுடைய ஆசைகள், நம்ம என்னென்னலாம் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு கற்பனை பண்ணுறோம் இல்லையா, அதெல்லாம் ஐந்தாம் இடம் சம்மந்தப்பட்டது. ஓகே. ஆறு, அடிவயிறு, உங்களோட உங்களுடைய ஜீரணம். அதே தான் அஜீரணம்னு ரெண்டு இடமும் வரும். அந்த மாதிரி விஷயங்கள் தான் உங்களுடைய தீர்க்கக்கூடிய கடன், தீர்க்கக்கூடிய நோய், தீர்க்கக்கூடிய வம்புகள். யார்ட்டையாவது பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்கும். அந்த பிரச்சனை எல்லாம் தெரிஞ்சு தீர்க்கக்கூடிய லெவலுக்கு இருந்தால் அது ஆறு. அப்போ அடிவயிறு, நமக்கு ஒரு கடங்காரன் கொடுத்தான்னா அவனை பார்த்தா நமக்கு அடிவயிறு கலக்கும். இப்படி ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? ஏழு முதுகுத்தண்டு. முதுகுத்தண்டு மாதிரி நமக்கு முதுகுத்தண்டாக நிற்கிறது யாருன்னா நம்மளுடைய நட்பு. சரிங்களா? நம்மளுடைய சூழ்நிலைகள், நம்மளுடைய தைரியம் எதை பொறுத்தது, நம்மளுடைய நிமிர்ந்து நிற்கிறது எதை பொறுத்ததுன்னு நம்ம சூழ்நிலையை பொறுத்து. சூழ்நிலையை பொறுத்து ஓடவும் செய்யணும், சூழ்நிலையை பொறுத்து எதிர்த்து நிற்கவும் செய்யணும். ரெண்டுமே சூழ்நிலை பொறுத்தது. கரெக்டாக? அப்போ அந்த சூழ்நிலைன்றது ஏழாம் பாவகம். ஒன்று தலை அப்படின்னு ஆரம்பித்தா ALP லக்னம் எதுவோ அது ஒன்றுன்னு எழுதி அடுத்தடுத்த கட்டத்துக்கு ரெண்டு மூணு நாலுன்னு எழுதி ஏழாவது இடம் எந்த இடம் வருதோ அது வந்து நட்பு, சூழ்நிலை. ஓகே. எட்டு இடுப்பு. இடுப்புன்றது தீராத கடன், தீராத நோய், தீராத வம்பு, தீராத வழக்கு, இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. எட்டுன்றது தீராத கடன், ரொம்ப நாளாக தீர்க்க முடியாமல் இருக்குது கடன் அப்படின்னா அது கடன் பெருகிக்கிட்டே போகுதுன்னா அது தீரா கடன். வழக்கு போயிட்டே இருக்குது, வழக்கு ஜவ்வு மாதிரி இழுத்துக்கிட்டே இருக்குது பாருங்கள், அது வந்து தீராத விஷயம். கரெக்டுங்களா? தீராத நோய்கள் தொடர்ந்து சிகிச்சை பண்ண வேண்டி இருக்குது. அறுவை சிகிச்சை சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் எல்லாம் எட்டாம் பாவகம். சரிங்களா? எட்டாவது வீடு உங்களுக்கு அறுவை சிகிச்சை, தீராத நோய், தீராத வம்பு, இதை பற்றி சொல்லுது. ஒம்பது தொடை. தொடை வந்து உங்களுடைய பாக்கியம். நம்ம மேற்கொண்டு உழைப்பு போடாமல் நமக்கு வேண்டிய விஷயங்களெல்லாம் கிடைக்கிறது தான் நமக்கு பாக்கியம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? நம்ம எஃபர்ட்லெஸ்ஸாக எனக்கு வேண்டியது கிடைக்கிது அப்படிங்கிறது தான் கம்ஃபர்ட்னு சொல்கிறது. கரெக்டாக? அந்த கம்ஃபர்ட் அப்படிங்கிறது தான் பாக்கியம். சரிங்களா? அதுவே ஆன்மீகம், ஆன்மீக சிந்தனைகள் ஒன்பதாம் இடம் சம்மந்தப்பட்டது. சரிங்களா? ரைட். பத்து கால் மூட்டு. நம்ம உடம்புனுடைய மொத்த வெயிட்டை எது தாங்குதுன்னா கால் மூட்டு தான் தாங்குது. இந்த கால் மூட்டு மட்டும் ஒத்துழைக்கலைன்னா நம்ம நிமிர்ந்து நின்று நடக்க முடியாது. அப்போ இந்த கால் மூட்டு ரொம்ப முக்கியமானது. அதனால தான் அழுத்தம் அப்படிங்கிறத போட்டிருக்கோம். வேலை அல்லது தொழில்னு சேர்த்துக்கலாம் நீங்கள். சரிங்களா? ரைட். பதினொன்று கணுக்கால், முட்டிக்கு கீழே இருக்கிறது. அந்த இடத்த கணுக்காலை அமுக்கி விட்டால் நல்லா சுகமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும், லாபமாக இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்களை அந்த இடத்தோட கனெக்ட் பண்ணிக்கோங்க. பன்னெண்டுன்றது பாதம். பாதம் நம்மளுடைய காலினுடைய பாதம். அந்த பாதம் வந்து என்ன காட்டுதுன்னா விரயம். நீங்கள் நடக்கணும், பாதத்தை பயன்படுத்தி நடந்தால் சக்தி விரயம் நடக்கும். ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டால் நேர விரயம் நடக்கும். பன்னெண்டுன்றது விரயம், நேர விரயம், சக்தி விரயம், பண விரயம், உழைப்பு விரயம், தூக்கம். தூக்கம்ன்றது என்னதுங்க? நேர விரயம். கரெக்டுங்களா? உங்களுடைய ரெஜுனேஷன், அது வந்து கெட்டதா நல்லதான்றது நம்ம தனியாக பேசுவோம். தூக்கம் பன்னெண்டாம் இடத்துல தான் இருக்குது. அதே மாதிரி அலைச்சல், நல்லா அலைஞ்சிங்கன்னா நல்லா தூக்கம் வரும். அப்போ இதுக்கெல்லாம் ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு இருக்கிற விஷயங்கள் பாருங்கள். நல்லா நடந்தீங்கன்னா தூக்கம் வரும். இப்போ பாதத்துக்கும் இதுக்கெல்லாம் தொடர்பு இருக்குது பாருங்கள். ஒன்று ஒன்று கனெக்டடாக தான் இருக்குது. வாழ்க்கையில் இருக்கிறது தான் ஜோதிடத்தில் இருக்குது, ஜோதிடத்தில் இருக்கிறது தான் வாழ்க்கையில் இருக்குது. இதை நம்ம சரியாக புரிஞ்சுக்கிட்டு அதை சரியாக பயன்படுத்தினா நம்ம வாழ்க்கையே வேறு விதத்துக்கு போயிடும். இவ்வளோ எளிமையாக ஒரு குழந்தைக்கு சொல்லி கொடுத்தா கூட புரிஞ்சுக்கும். இதுக்கு ஒன்றும் பெரிய படிப்பறிவு தேவையப்படாது. கரெக்டாக? இப்படி தான் உங்களுடைய அந்த வகுப்பு முழுக்க பாடங்கள் இருக்க போகுது. யார் வேணாலும் படிக்கலாம். படிச்சாகணும்னு முடிவு மட்டும் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா, உங்கள் ஒத்துழைப்பு முழுசாக இருந்தால் ALP ஜோதிடம் படிங்க. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். நன்றி, வணக்கம்.